ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் காலையிலேருந்து என்னென்ன வேலைகளை செய்கிறேன் அப்படின்றத நான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி காலையில் இட்லி தான் பண்ண போகிறேன். இட்லிக்கு வந்து மாவு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு வந்து சட்னி வந்து முள்ளங்கி சட்னி பண்ண போகிறேன். இப்போ வந்து முள்ளங்கி சட்னிக்கு தேவையானது வந்து வேர்க்கடலை, க கருவேப்பிலை, முள்ளங்கி, அப்புறம் சின்ன வெங்காயம், தக்காளி, புளி, இதெல்லாம் தான் வச்சு நம்ம வதக்கி அரைக்க போகிறோம். அடுத்தது கா மத்தியானத்துக்கு நான் வந்து ரைஸ் ஊற வச்சுருக்கேன். இது என்ன செய்ய போகிறேன்னா, இன்றைக்கி கத்திரிக்காயில் ஒரு கிரேவி பண்ண போகிறேன். அதனால அந்த கிரேவிக்கு வேண்டிய கத்திரிக்காவை எடுத்து வச்சிருக்கேன். அது நான் செய்யும் போது என்னென்ன பொருள் ஆட் பண்ணுறேன்றதை உங்கள்கிட்ட சொல்கிறேன். அடுத்தது எங்கள் மீன்கார் மீன் கொண்டு வந்தாரா, அந்த மீன் க வந்து எடுத்து வச்சு சரி புட்டு தான் பண்ணலான்னு நேற்று எடுத்தேன். எடுத்து எல்லாத்தையும் இது வவ்வால் இது குழம்பு வச்சுட்டேன். மீதி கொஞ்சம் மீன் இருந்தது, சரி அதை புட்டு பண்ணிடலான்னு எடுத்து வச்சா பார்த்தா நேற்று ஒரு கெஸ்ட்டு வந்துட்டாங்க. அவங்க கிட்ட பேசிட்டே இருந்தால் டைம் ஆகி போச்சு. அவங்க அவங்க வீட்டில் பிரியாணி பண்ணேன்ட்டு எடுத்துட்டு வந்திருந்தாங்களா, அதனால அதை சாப்பிட்டுட்டோம். அதனால இந்த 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 மீன் புட்டை நான் வந்து செய்யவே இல்லை. சரி இன்னைக்கு யோசித்தேன், சரி புட்டு பண்ணுறதுக்கு பதிலாக அதை ஒரு கட்லெட்டாக பண்ணிடலாம், அப்போ வந்து இந்த கிரேவிக்கும் சாதத்துக்கும் நல்லா இருக்கும், ரசம் வச்சிடலான்ற ஐடியாவில் தான் இன்னைக்கு இதை அப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு இன்னைக்கு செய்ய போகிறேன். அந்த மீன் தான் இது. இதுக்கு வந்து ஒரு உருளைக்கிழங்கு போடணும். அந்த உருளைக்கிழங்கு எடுத்து வச்சிருக்கேன். தேவையான பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். காஞ்ச மிளகா, தனியா, என்னென்ன தேவையோ அத்தனையும் எடுத்து வச்சிருக்கேன். நான் இன்னைக்கு கொஞ்சம் எழுந்தது லேட்டாக எழுந்துட்டேன். ஏன்னா நேற்று நைட்டெல்லாம் ஒரே இருமல் எனக்கு, அதனால லேட்டாக எழுந்ததுனால பரபரப்பாக தான் இன்னைக்கு செய்ய போகிறேன் சமையல். டைம் வேற ஆயிடுச்சு. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல வந்து நம்ம இந்த முள்ளங்கி சட்னிக்கு உள்ளதெல்லாம் நம்ம வதக்கி வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் இந்த கத்திரிக்காய் கிரேவி செய்யறத உங்ககிட்ட காமிக்க போறேன். இது வந்து சாதத்துல நீங்க போட்டு சாப்பிடலாம், அப்படிதான் நான் பண்ண போறேன். வெறுமையா கத்திரிக்காய் முழுசு முழுசாலாம் இருக்காது. நான் செய்யும் போது உங்களுக்கு எப்படி சொல்றேன், எப்படி செய்யறேன், என்னென்ன அது பொருள் ஆட் பண்றேன் அப்படின்றத உங்ககிட்ட நான் சொல்றேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம முதல்ல வேர்க்கடலை, காஞ்ச மிளகாய் இதெல்லாம் நம்ம வந்து வறுத்துக்க போறோம். அதாவது முள்ளங்கி சட்னிக்கு. சில பேர் முள்ளங்கி சட்னிக்கு வந்து உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு மட்டும் தான் போடுவாங்க. நான் வந்து வேர்க்கடலை சேர்த்து தான் அரைப்பேன். நான் என்னோட ஸ்டைலில் தான் நான் உங்ககிட்ட சொல்றேன். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக பண்ணுவோம், ஸ்டைலாக தான் பண்ணுவோம். எல்லாருமே ஒவ்வொருத்தர் பண்ணுறது ஒரு ஒரு ஸ்டைல் தான். அதனால நான் என்னுடைய ஸ்டைலில் நான் எப்படி செய்கிறேன் அப்படின்றது தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ கொஞ்சம் போல் எண்ணெய் ஊற்றிட்டு அந்த எடுத்து வச்சிருக்கோம்ல வேர்க்கடலை, அதையும் கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் இதெல்லாம் போட்டு நம்ம வதக்கி வைக்க போகிறோம். பச்சை மிளகாய் போட்டிங்கன்னா அந்த கலர் வராது, காஞ்ச மிளகாய் போட்டால் தான் நல்லாயிருக்கும். அதுக்காக காஞ்ச மிளகாய் போட்டு வதக்கிட்டு நம்ம அரைக்க போகிறோம். பாருங்க, முள்ளங்கி சட்னிக்கு எல்லாமே வதக்கி வச்சுட்டேன். இப்போ அதை ஆற விட்டுருக்கேன். அந்த டயத்தில் நான் இங்கே இட்லி ஊற்றிட்டேன். இட்லியும் ஊற்றி வச்சாச்சு. அடுத்தது வந்து நம்ம அந்த கத்திரிக்காய் வதக்கல் பண்ணணும் இல்லையா, க கிரேவி மாதிரி. அதுக்காக நான் இப்போ வந்து அதே கடாய் தான் வச்சுருக்கேன். எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ நம்ம வெட்டி வச்சுருக்கோம் பாருங்க கத்திரிக்காய், அதை நம்ம இதில் போடலாம்.
நல்லா வதக்கலாம். இந்த நல்ல கத்திரிக்காய் வதங்கிடணும். இப்போ இதுலேயே நான் என்ன பண்ண போகிறேன், வெங்காயம் வெட்டி போட போகிறேன்.
ம்.
சும்மா நிறைய வேண்டாம், ஒரு நம்ம இந்த கத்திரிக்காய்க்கு தேவை ஃபுல்லாக வெங்காயம் தான் தேவையில்லை. ஒரு ரெண்டு வெங்காயம் போட்டிங்கன்னா போதும். பெரிய வெங்காயமாக போட்டிங்கன்னா ஒன்று போட்டால் போதும். போதும் வெங்காயம். வெங்காயம் கத்திரிக்காய் போட்டாச்சு. அடுத்தது வந்து தக்காளி. தக்காளியும் போட்டுட்டேன். இதில் கொஞ்சம் உப்பு போட்டுடலாம், நல்லா வதங்கிடும். தேவையான உப்பு. அப்புறம் அதில் வந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா பெருங்காயம், கொஞ்சம் பெருங்காயம். இது நல்லா வதங்கட்டும். வதங்கிட்டதுக்கப்புறம் அடுத்தது என்ன செய்யறேன்றது உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நம்ம வதத்தோம் இல்லையா கத்திரிக்காய் தொக்குக்கு கத்திரிக்காய், வெங்காயம், தக்காளி இதை நான் வதக்கி வச்சுருக்கேன். அடுத்த அதே கடாய் தான். இப்போ இதுக்கு நம்ம இது கூட அரைக்கிறதுக்கு ஒரு போடணும் பொருட்கள் என்னென்னா தனியா, கொஞ்சம் போல் தனியா,
இது என்ன செய்ய போகிற?
அது கூட போட்டு அரைக்கிறதுக்கு. அப்புறம் கொஞ்சம் போல் வெந்தயம்,
ம்.
அடுத்தது சீரகம். உங்ககிட்ட சீரக பொடி இருந்ததுன்னா சீரகம் போட்டு பொடி போட்டு வைக்கலாம். நான் பொடி அரைக்கலை, அதனால தான் நான் வந்து இப்படி போடுறேன். கொஞ்சம் கடுகு, அதிலே எண்ணெய் இருக்குது, அதனால் நம்ம வந்து எண்ணெய்லாம் ஊற்ற வேண்டாம். சும்மா அப்படியே வந்து வறுத்து இதில் போட்டு போட்டுக்க போகிறோம். போட்டு அரைக்க போகிறோம். ஆற வச்சுட்டு தான் அரைக்கணும். நான் முள்ளங்கி சட்னி ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு வந்துடுறேன். அரைச்சிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் அதுக்குள்ளே இது ஆறிடும். அதுக்கப்புறம் அரைச்சிடலாம். அந்த இதையும் அரைச்சி தொக்கு தாளிச்சிட வேண்டியதான். நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. இல்லைன்னா கடுகு போட்டிருக்கோம், அதே மாதிரி வெந்தயமும் போட்டிருக்கோம். கருத்துருச்சுன்னா ஸ்மெல்லு வேறு மாதிரி ஆகிடும். அதனால கசப்பு எடுத்துரும் பார்த்தீங்களா. அதனால தான் நம்ம இது தனியாக பண்ணுறோம். அந்த கத்திரிக்காய் வேகிற நேரத்துக்குள்ளே இதெல்லாம் ஒரு மாதிரி ஆகிடும். சில நேரங்களில் நம்ம வந்து ஏதோ மூடி வச்சுட்டு வேற வேலை பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, அந்த வெந்தயம் கடுகெல்லாம் கருகி போயிடும். அதுக்காக தான் நான் இதை தனியாக வறுக்கிறேன். ஸோ வந்து நல்லா பொடி இது கடுகு. இப்போ பொடிஞ்சோன்னா நம்ம எடுத்துட போகிறோம். அடுத்தது முள்ளங்கி சட்னிக்கு எல்லாம் வதக்கி மிக்சியில் போட்டுட்டேன். கொஞ்சம் பச்சை கொத்தமல்லி வதக்காம பச்சை கொத்தமல்லி நீங்கள் போட்டு அரைச்சிங்கன்னா முள்ளங்கி சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது இல்லைன்னா புதினா இருந்தால் புதினா. ஆல்ரெடி நம்ம கருவேப்பிலை போட்டு வறுத்து தான் வச்சுருக்கேன். இந்த கொத்தமல்லி போடும்போது அது டேஸ்ட்டு தனியாக இருக்கும். இப்போ இது நல்லா பொடிஞ்சிச்சு. இதை நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ நான் வறுத்து வச்சுட்டேன்.
அந்த கத்திரிக்காய் கூட வதக்கிறதுக்குரிய பொருளையும் நம்ம வறுத்தாச்சு. வறுத்து எடுத்து தனியாக வச்சுட்டோம். இது கூட நம்ம நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம வந்து தாளிக்க போகிறோம். அடுத்தது நான் வந்து முள்ளங்கி சட்னி போய் அரைச்சிட்டு வந்துடுறேன். அரைச்சிட்டு வந்துட்டு இட்லியும் எடுத்துட்டேன்னா இட்லி டிஃபன் வேலை முடிஞ்சிருச்சு. அடுத்தது இந்த மத்தியானத்துக்கு செய்ய வேண்டிய ஐட்டங்கள் தான். கடை விடாதீங்க, கதை விடாதீங்க.
இதான் இது இல்லைம்மா சட்னி இல்லை?
ஆமாம், முள்ளங்கி சட்னி அரைச்சாச்சு. இப்போ தாளிக்க போகிறேன். அதுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன்.
ம்.
அடுத்து வந்து கடுகு போட போகிறோம். இந்த இரும்பு கடாய் கொஞ்சம் லேட் ஆகும். சூடாயிடுச்சுன்னா டக் டக்குன்னு ஆகிடும். இப்போ தான் வச்சேன், அதனால தான் லேட் ஆகுது. ஸோ இதை தாளிச்சிருவோம், அவ்வளோதான். தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து இது ஆறிடுச்சு, இதை போய் அரைச்சிட்டு வந்துட போகிறேன். இட்லி வந்து பாருங்கள், இட்லி எடுத்தாச்சு. இட்லி பாருங்கள், செம சாஃப்டாக இருக்குங்க இட்லி. ம்
இட்லி தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லைம்மா?
ஆமாம், இப்போ வந்து இது கடுகு பொடியிட்டோம். இட்லி ரெடி ஆயிடுச்சு, முள்ளங்கி சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ மத்தியானம் வந்து இதுக்கு வந்து கத்திரிக்காய் கிரேவி அது வந்து போய் அரைச்சிட்டு வர போகிறேன்.
ம்.
மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு வந்துட போகிறேன்.
ம். ம்.
இப்படி ரொம்ப மையாக அரைக்கக்கூடாது, ஒன்று பாதியமாக அப்படி அரைச்சிக்கலாம்.
ம்.
அரைச்சிட்டு வந்துட்டு காமிக்கிறேன். கத்திரிக்காய் அப்படி தான், கத்திரிக்காய் நம்ம வதக்கி வச்சோம்ல, அதை அப்படி ஒன்று பாதியமாக தான் அரைக்கணும், ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. இப்போ நான் அதே கடாயில் எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெய் வச்சு கடுகு போட்டாச்சு. அடுத்தது கடலைப்பருப்பு, அடுத்தது பூண்டு, அடுத்தது பச்சை மிளகாய் ரெண்டு போடலாம். இதெல்லாம் வந்து ஸ்மெல்லுக்கு நல்லாயிருக்கும். பச்சை மிளகாய் நீங்கள் போட்டு தாளிச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். காஞ்ச மிளகாவும் போடுறேன். இது நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் போல் பெருங்காயம் நல்லா இது வதங்கிட்டு இப்போ நம்ம அந்த அரைச்சி வச்சுருக்கோம்ல கத்திரிக்காய் விழுது, அதை இதில் போடலாம். எப்போதும் காரக்குழம்பு, சாம்பார், இல்லைன்னா கத்திரிக்காய் பொரியல், முக்கால்வாசி நம்ம என்ன பண்ணுவோம்னா புளி குழம்பு தான் வைப்போம் இல்லையா? கத்திரிக்காய் போட்டு காரக்குழம்பு தான் ரொம்ப வைப்போம். இந்த மாதிரி தொக்கு செஞ்சு பாருங்கள். இது நல்லா ஒரு வாரம் கூட வச்சு சாப்பிடலாம், நல்லா இருக்கும். உப்பு போடலைல்ல, நான் போட்டேனா பார்க்குறேன், போட்டிருக்கேன், நல்ல காலம். இது நல்லா வந்து வதங்கிடுச்சு. ஏன்னா நம்ம ஆல்ரெடி வந்து வதக்கி தான் இருக்கோம், அதனால ரொம்ப வதங்கணும் அப்படின்றதெல்லாம் இல்லை. இப்போ நம்ம அந்த புளி கொஞ்சம் இருக்குல்ல, புளியை நான் வந்து கொஞ்சம் போல் கரைச்சி அதில் ஊற்ற போகிறேன்.
தேவையான புளி ஊற்றியாச்சு. உங்களுக்கு தேவையான புளி ஆட்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் புளியை வந்து இது பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மிக்சியில் கொஞ்சம் த கத்திரிக்காய் ஒட்டியிருக்கு. ஸோ அதனால் நான் வந்து இதை வந்து நல்லா கழுவி இதை அதையும் ஊற்றிக்க போகிறேன். சில பேர் பாருங்களேன், மிக்சி அரைப்பாங்க, அதில் பாதி ஒட்டியிருக்கும், அப்படியே தூக்கி ஜிங்கில் போட்டுருவாங்க. அப்படி செய்யாதீங்க. இப்போ எப்போதுமே பொருளை வேஸ்ட் பண்ணக்கூடாது. எத்தனை பேர் சாப்பிட்றது கூட இல்லாமல் எவ்வளோ பேர் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. ஆனால் நமக்கு கிடைச்ச பொருளை நம்ம வந்து வேஸ்ட் பண்ணாமல் இப்படி கழுவி ஊற்றிட்டா என்ன ஆகிட போகுது? ஒன்றும் ஆகாது இல்லைல்ல. நம்ம கை வீசி தானே சமைக்கிறோம். ஆனால் அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, கெட்டு போகாது அதெல்லாம். சில பேருக்கு அப்படி ஒரு கெட்டு போயிடும், இல்லை வீடியோக்காக அப்படி பண்ணுறாங்களா, இல்லைன்னா உண்மையாக அவங்க அப்படி தான் பண்ணுவாங்களான்னு தெரியல. நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன், அதில் அவ்வளோ ஒட்டியிருக்கோம், அப்படியே தூக்கி போட்டுருவாங்க.
இல்லை, வசதி தான் காரணமாக இருக்குமோ?
தெரியல என்ன காரணம் பண்றாங்கன்னு தெரியாது. ஆனா நான் எந்த பொருளுமே வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. மாவுல கூட வந்து இட்லி மாவு ஊத்துனேன்னா அதுல கரண்டியில ஒட்டியிருந்தேன்னா நல்லா வலிச்சுட்டு தான் வந்து வைப்பேன். சிந்தாம சதறாம செய்யணும், அப்ப நமக்கு நமக்கு நல்லா இருக்கும். இப்போ இதுல மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். அடுத்தது மிளகாத்தூள், காரத்துக்கு தகுந்த மாதிரி. ஏன்னா நம்ம காரமே போடலை, தனி மிளகாத்தூள் இது. நீங்கள் வந்து குழம்பு மிளகாத்தூள் வச்சுருந்தீங்க அப்படின்னா அது ஒன்று போட்டாலே போதும். உங்களுக்கு கலருக்கு வேணும்னா நீங்கள் காஷ்மீரி மிளகாத்தூள் போடலாம். நான் அதுவும் வச்சுருக்கேன், ஆனாலும் இதுக்கு இதுவே போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் மிளகாத்தூளும் தனியாத்தூளும் போடுறேன். இப்போது நம்ம எல்லாம் போட்டுட்டோம். நம்ம மிளகாத்தூள், மஞ்சத்தூள், புளி எல்லாமே போட்டுட்டோம். இப்போ நம்ம ஊற்றிருக்க எண்ணெய் வெளியில் வரணும். அந்த டயத்தை நம்ம ஆஃப் பண்ணிட போகிறோம், அவ்வளோதான். இப்போ இது நல்லா வேகட்டும். இந்த மசாலாவோட பச்சை வாசனை போன உடனே நம்ம வந்து பாக்ஸில் எடுத்து வச்சிடலாம், அவ்வளோதான். பாருங்க, நம்ம தாளிச்சிட்டோம், மேலே எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ அந்த டயத்தை நம்ம ஆஃப் பண்ணிட போகிறோம். இது ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு வாரம் கூட நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்லாம். தோசைக்கு சாப்பிட்லாம், இட்லிக்கு சாப்பிட்லாம், கலந்த சாதம் இதை போட்டு கலந்த சாதம் எடுத்துகிட்டு போகலாம். சாம்பார் சாதத்துக்கு இதை போட்டே சாப்பிட்லாம். இதுதான் வந்து நான் இன்னைக்கு செஞ்ச கத்திரிக்காய் கிரேவி. இது ரொம்ப நல்லா இருக்கும், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன். கத்திரிக்காய் சாப்பிடாதவங்களாம் அந்த தொ தொலியெல்லாம் எடுத்து எடுத்து வைப்பாங்க, அந்த பிரச்சனையே இல்லை. நம்ம எல்லாத்தையும் அரைச்சிட்டோம். அதனால இது பிள்ளைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்சு பாருங்க இந்த கத்திரிக்காய் கிரேவி. நான் செஞ்சு பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்தது ஒரு நாள். நான் எப்போதுமே எந்த வீடியோ நான் போட்டாலும் முதல்ல நான் செஞ்சு பார்த்துட்டு அப்புறம் தான் நான் வீடியோ ஷூட் பண்ணுவேன். அதே மாதிரி தான் இதை நான் செஞ்சு பார்த்தேன், நல்லா இருந்தது. அதை தான் உங்ககிட்ட நான் இன்னைக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். செஞ்சு பாருங்க. அடுத்தது இட்லி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இட்லி வந்து ஹஸ்பண்ட் சாப்பிடணுமா, பசிக்குதான் அவங்களுக்கு. அதனால அவங்கள்ட்ட கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் அந்த மீனை வந்து நம்ம உருளைக்கிழங்கு வேக வச்சுக்கோ, சூடா இருக்கு. மீனையும் நான் எடுத்து வச்சிருக்கேன். இதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து சாதமும் அந்த மீன் தான் பண்ணணும்.
நான் மீன் எடுத்து வச்சிருந்த உங்ககிட்ட காமிச்சேன் பார்த்தீங்களா? அதை நல்லா கை வச்சு நல்லா உருத்தி வச்சுருக்கேன். ஒரு உருளைக்கிழங்கு வச்சுருக்கேன். இதை வந்து இதில் போட போகிறோம். அடுத்தது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டு இதில் போட போகிறேன். அது அடுத்தது வந்து வெங்காயம், ஒரு வெங்காயம், ஒரு சின்ன பச்சை மிளகாய், கொத்தமல்லி, இதையும் இதில் போடலாம். இங்கே வந்து சோள மாவு கட்லெட், மீன் கட்லெட், சோள மாவு வந்து கரைச்சி வச்சுருக்கேன்.
இதுக்கு பேர் என்னம்மா? மீன் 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 கட்லெட். ம்
அடுத்தது வந்து ப்ரெட்டை வந்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். அடுத்தது இதில் வந்து நான் வந்து மஞ்சத்தூள் போட போகிறேன்.
பிரெட் கிராம்ஸ்.
மஞ்சத்தூள் கொஞ்சம் நிறையா போட்டால் தான் அந்த மீன் ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். பிடிக்கிறவங்க ஓகே, கொஞ்சமாக போட்டுக்கலாம். அடுத்தது பெப்பர். இது டீக்கு கூட சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். நேற்று அப்படி தான் பண்ணலான்னு கூட நினச்சேன், நான் ரொம்ப டயர்டாகிடுச்சு, அதனால தான் பண்ணலை. சரி எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நாளைக்கு போடலாம் அப்படின்ட்டு தான் விட்டுட்டேன். அப்படியே இது கொஞ்சோண்டு மிளகாத்தூள், நான் பச்சை மிளகா வேறு போட்டிருக்கோம், அதனால் கொஞ்சம் காரமாக தான் தாங்க நல்லாயிருக்கும், எங்களுக்கு பிடிக்கும். உங்களுக்கு காரம் கம்மியாக வேணுன்னா கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா அப்படி உருளைக்கிழங்கு போட்டிருக்கோம் இல்லையா, ஆல்ரெடி மீனை வந்து நல்லா உருத்தி தான் வச்சுருக்கேன். இது வந்து முள் இல்லாமல் எந்த எந்த மீனில் வேணால் பண்ணலாம், நல்லாயிருக்கும். இதில் தான் பண்ணணும்லாம் கிடையாதுங்க, எதில் வேணால் பண்ணிக்கலாம்.
இது என்ன மீன்?
இது வவ்வால், குட்டி வவ்வால், பெருசாக இல்லை, சின்னதாக தான் கொடுத்தாரு. இப்போ நம்ம தேவையான அளவுக்கு ரவுண்டு பண்ணிக்க போகிறோம். அவங்கவுங்க இஷ்டம் தான், என்ன ஷேப்பில் வேணால் போடலாம். இதில் வந்து நம்ம உருளைக்கிழங்கு வேக வச்சிட்டோம், மீனே வேக வச்சிட்டோம், வெங்காயம் மட்டும் தான் இதில் வேகாதது. அதனால் டக்குன்னு வெந்துடும். நீங்கள் சிம்மில் வச்சுக்கோங்க. இங்கே என்ன சேலோ ஃப்ரை ஃப்ரை தான் பண்ண போகிறேன், டீப் ஃப்ரை பண்ண போகிறது இல்லை, சேலோ தான் பண்ண போகிறேன். அதனால் இது தேவையான எண்ணெய் ஊற்றிருக்கேன் பேனில். இப்போ நம்ம ரவுண்டாக வச்சுக்கிட்டு நம்ம அந்த கார்ன்ஃப்ளவர் கரைச்சி வச்சுருக்கோம்ல, ஏன் அதை கார்ன்ஃப்ளவர் கரைச்சி வச்சுருக்கோம்னா எல்லாருக்கும் தெரியும், இந்த ப்ரெட்டு வந்து அதில் பிடிக்கும், அதுக்காக தான் அதில் வச்சுருக்கோம். இப்போ இப்படி முக்கிட்டு இப்படி நம்ம இதில் வைக்க போகிறோம்.
அடடே. ம்.
நமக்கு தேவையான ஷேப்பில் பண்ணிக்கலாம். நம்ம சின்னதாக வேணால் சின்னதாக போட்டுக்கலாம், பெருசாக வேணால் பெருசாக போட்டுக்கலாம். நிறைய தான் வரும் போல் எங்கள் ரெண்டு பேருக்கு, ஏன்னா உருளைக்கிழங்கு வேறு போட்டிருக்கேன்ல, அதனால் இப்படி டிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த ப்ரெட்டில் போட்டு பரட்டி இப்படி வைக்க போகிறோம். அவ்வளோதான். இது எல்லாத்தையும் போட்டு வச்சுட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். சாம்பாரே வச்சுட்டேன். சாம்பார், அடுத்தது வந்து இது கத்திரிக்காய் நம்ம தொக்கு பண்ணோம்ல அது, அப்புறம் சாதம், அப்புறம் வந்து மீன் கட்லெட்டு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு, நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக. எனக்கு கொஞ்சம் கருகுனா தான் பிடிக்கும், அதனால தான் நான் கருகி எடுத்திருக்கேன். இதுதான் வந்து வெறுமையாகவே சாப்பிட்லாம், நீங்கள் டீ கூட சாப்பிட்லாம், அவ்வளோ நல்லாயிருக்கும். இது சிம்பிளாக செய்ய வேண்டிய ஒரு ரெசிபி. வீட்டில் நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் தான். உருளைக்கிழங்கு வச்சுருப்போம், மீன் எந்த மீனாக இருந்தாலும் பரவாயில்ல, அதில் நான் செஞ்சுருக்கேன். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கத்திரிக்காய் தொக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி தோசை எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிடலாம், சாதத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும், ஒயிட் ரைஸுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதுதான் நான் இன்னைக்கு செஞ்ச ரெசிபி. பாருங்க, பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் நம்ம இன்னொரு வீடியோவில் அழகான வீடியோ ரெசிபியோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.